Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம எத்தனையோ வகையான பந்தலை பார்த்துருப்போம். ஆனால் வெற்றிலையிலேயே பந்தல் வந்திருக்கிறது இந்த இடத்துல தான் நான் முதன் முதல்ல பார்க்குறேன். ஆமாங்க, வெத்தலை செடி அந்த அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்குது. இன்றைக்கி நான் ஆடி வெள்ளின்றதுனால கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல தான் இந்த வெத்தலை செடியை நான் பார்த்தேன். இவ்வளோ பெரிய வெத்தலை செடி ஒரு சின்ன தொட்டியில் தான் இருக்குது. இந்த செடிக்கு எந்த ஒரு பராமரிப்பும் கிடையாது. அப்படி இருந்தும் கொடி எந்த அளவுக்கு படர்ந்துருக்குது பாருங்கள். நான் நினச்சிக்கினேன் ஒரு வேளை கோயிலில் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குதோ என்னவோ அப்படின்னு. வெத்தலை இலைங்களை கூட பாருங்கள், நல்லா பெரிய பெரிய இலைங்களாக இருக்குது. வெற்றிலையில் முப்பெருந்தேவிங்களும் வாசம் செய்கிறாங்க. வெற்றிலையை பற்றிய இந்த தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. வெற்றிலையின் காம்பு பகுதியை யார் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ஞானம் வராதுங்களாம். ஏன் அப்படின்னா வெற்றிலையினுடைய காம்பு பகுதி மூதேவிக்கு உரிய பாகங்களாம். அதனால் நம்ம வெற்றிலை சாப்பிட போகிறோம் அப்படின்னா அதோட காம்பு பகுதியை கிள்ளி எரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்ணுங்களாம். நம்ம சாப்பிட்ற வெற்றிலை முனை ஒடிஞ்சிருந்தாலும் அதுக்கு பலன் இல்லைங்களாம். காரணம் என்ன அப்படின்னா வெற்றிலையின் முனையில் ஸ்ரீதேவி குடி கொண்டு இருக்கிறாங்க. அவரை நீக்கி சாப்பிட்டால் செல்வ வளம் சேராதுங்களாம். அதே போல் நம்ம பூஜைக்கு வெற்றிலையை வைக்கும்போது முனை ஒடியாத, அழுகல் சொத்தை இல்லாத, ஓட்டை இல்லாத வெற்றிலையே படையலுக்கு வைக்கணுங்களாம். வெற்றிலை கிழிந்தோ அல்லது காய்ந்தோ இருந்தால் கூட படையலுக்கு உதவாது. வெற்றிலையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு தேவதை வாழ்கிறார்கள். எனவே வெற்றிலையின் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பாக தேவதை பாதிக்கப்படும். பின்பு அருள் கிடைக்காது. வெற்றிலையை நம்ம கொடியிலிருந்து அடிக்கடி பறிச்சுனே இருந்தால் தான் புதிய இலைகள் வரும். நம்ம சாப்பாடு ஏதாவது ஹெவியாக சாப்பிட்டு ஜீரணம் ஆகாமல் இருந்தால் ரெண்டு வெத்தலையை எடுத்து அது மூணு மிளகு வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.